Good evening viewers. நான் Jacob Devakumar, President, South India Karate Do Federation. என் பக்கத்தில் இருப்பவர் சென்சை ராம்தயாள், தலைவர், கராட்டே கேரளா அசோசியேஷன். வலப்பக்கம் இருப்பவர் திரு அருண் மச்சையா, தலைவர், கர்நாடகா க- கராட்டே அசோசியேஷன். இந்த போட்டிகள் இரண்டு நாள் நடைபெறுகிறது. முதல் நாள் கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் மாணவிகள் ஆறு மாநிலங்களிலிருந்து, அதாவது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் அண்ட் தெலுங்கானா இங்கே பெற்றுக்கொள்கிறார்கள். இன்று பிலோ தேர்ட்டீன், பதிமூணு வயதுக்கு தாழ உள்ளவர்கள், அதாவது ஆறு வயதிலிருந்து பதிமூணு வயது வரை உள்ள கட்டா அண்ட் குமிட்டே பிரிவுகளிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். நாளை cadets, sub junior, under eighteen, under twenty one, senior மாணவ மாணவிகளுக்கு போட்டி நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறுபவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதம் டெல்லியிலே நடைபெறுகின்ற இன்டர் ஜோன் அதில் பங்கு பெறுவார்கள். இதில் கிட்டத்தட்ட அதிக நேஷனல் சாம்பியன்ஸ் பார்ட்டிசிபேட் செய்கிறார்கள். இது மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டிலே சென்னையிலே நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராட்டே அசோசியேஷனுடைய மா- மாநில ஜெனரல் செக்ரட்டரி மிஸ்டர் அல்தாப் ஆலம் அவர்களுடைய ஆர்கனைசிங் டீமும், நானும் தமிழ்நாடு கராத்தே அசோசியேஷனுடைய தலைவர் என்ற முறையிலே சேர்ந்து இதை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். பல மாநிலங்களிலே வந்து நடுவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஆசியா, உலக champion, is called Asian Federation and World Karate ஃபெடரேஷனில் வந்து குவாலிஃபை ஆனவர்கள். அவர்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த விளையாட்டு நாங்கள் நடத்தி கொண்டு சிறப்பாக செய்யும் பொழுது இதில் பங்கு பெறுபவர்களுக்கு மதிய உணவு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறோம், மதிய உணவு. அதே போல் அபிஷியல்ஸுக்கும் இலவச உணவு மற்றும் மற்ற எல்லா வசதிகளும் அவர்கள் நாங்கள் செஞ்சு கொடு கொடுத்திருக்கிறோம்.
கிராமப்புற
சொல்லுங்க. கிராமப்புறம். ஆ வெரி குட். இப்போ இந்த இந்த மாநிலங்களில் வந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தில் உள்ள மாவட்டங்கள், மாவட்டங்கள் சொல்லலாம், கிராமப்புறங்கள், ரூரல் ஏரியால இருந்து வந்திருக்கிறார்கள். இதுல எந்த விதமான பாரபட்சம் இல்லை. அவர்கள் அந்தந்த மாவட்டத்திலே தேர்வு பெற்று வெற்றி பெற்றவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படியானால் ஒரு மாவட்டம் என்று சொல் ஒரு மாநிலம் என்று சொன்னால் அதில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலும், அந்த மாவட்டம் என்று சொல்லும்போது அதில் வந்து கிராமப்புறங்களும் உண்டு, நகர்ப்புறங்களும் உண்டு. அந்த மாதிரி ஒரு செப்பரேட் ஆயிட்டு நம்ம வந்து தனியாயிட்டு ஒரு கிளாசிஃபிகேஷன் கிடையாது. எல்லா மாநிலங்களும் ஒருங்கிணைந்தது தான் மாவட்டம். ஸோ இப்போ கர்- கர்நாடகா மாவட்டம் என்று சொன்னால் அந்த கரா கர்நாடகா மாவட்டத்தில் உள்ள எல் மாநிலத்தில் உள்ள எல்லா மாவட்டத்திலிருந்தும் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். ஆக இந்த இந்த போட்டியானது இரண்டு நாள் நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல் நாள். முதல் நாள் இன்னும் முடிவில் தருவாயில் இருக்கிறது, இன்னும் முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி அளவு ஆகும். இந்த போட்டியை வந்து எல்லாரும் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்கள். அதிலே நம்முடைய மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் தா வேலு அவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி எல்லா டெலிகேட்ஸ்க்கும் பொன்னாடை போற்றி எங்களை கௌரவித்தார்கள். அதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். அவர் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை நடத்துவதற்கான எல்லா வசதிகளும் ஒரு ஒரு பாரபட்சமின்றி செய்து கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பள்ளி நிர்வாகம், மான்ஃபோர்ட் மயிலாப்பூர் பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு கூடுதல் ஆர்வத்தோடு எங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்து இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த மூன்றாவது சவுத் ஜோன் கராட்டே சாம்பியன்ஷிப் அது தமிழ்நாடு கராட்டே டூ அசோசியேஷனால் நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. We are the host of the third zone South Zone Karate Championship. Zone consist of ஆறு மாநிலங்கள். நிறைய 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 விளையாட்டுகள் வந்து ஒலிம்பிக்கில் பங்கு பெறுவதில்லை. ஒலிம்பிக்கில் பங்கு பெற வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதிகள் வந்து மேலோட்டமாக பார்த்தா முடியாது. அதை வந்து இன்டர்னலாக போயிட்டு பார்க்கணும். ரெண்டாவது, இந்த கராத்தே போட் ப- விளையாட்டு வந்து ஒலிம்பிக் அசோசியேஷனில் கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல இருந்தது. இப்போ இந்த டோலி அந்த ஒலிம்பிக்ஸ்ல இது ஒலிம்பிக்ஸ் போட்டி அல்ல. கராத்தே அந்த விளையாட்டு ஒலிம்பிக்ஸ்ல இல்லை. அதனால அந்த கேள்விக்கு நான் இப்போ பதில் சொல்ல முடியாது. ஏன் இல்லைன்னாக்கா அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் மாறணும், சட்டத்திட்டங்களை மாற்றணும். ஏன்னா இது வந்து கராத்தே என்று வந்து சாதாரண ஹாக்கி ஃபுட்பால் போல விளையாட்டு அல்ல. இது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ், மரபு கலை, ஜப்பான் மரபு கலை. நம்ம ஊர்ல வந்து களரி பயிட்டு அடிமுறை, அப்போ அது போல் ஜப்பானினுடைய ம மரபு கலையாது கராத்தே. ஸோ இந்த மரபு கலையை வந்து ஒரு விளையாட்டு துறையில் வரும்போது நிறைய சங்கடங்கள் உண்டு. Because this martial arts is unarmed காம்பேட்னு சொல்வார்கள். ஜப்பானில் இந்த பயிற்சி முறையை இராணுவத்தில் உபயோகித்தார்கள். அன்ஆர்ம்டு காம்பேட்னா கராத்தே வெறும் கை, வெப்பன்ஸே கிடையாது. No pistol, no arrow, nothing. So இந்த கராத்தே வச்சு செய்யறதுனால இது வந்து ஸ்போர்ட்ஸாக வர்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதனால வேர்ல்டு கராத்தே ஃபெடரேஷன் இந்த ஸ்போர்ட்டை வந்து அங்கீகாரம் பண்ணி வர்றதுக்காக எல்லா முயற்சி எடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய apex body All India National Federation Karate India Organisation headed by Mister Hanshi Bharat Sharma is taking uh, very serious steps to bring the sport into the national uh, game that is recognized by the Government of India and Indian Olympic Association.